சாலையை கடந்து செல்ல ஏதுவாக அங்கு பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. காலையில் நியூஸ் செவன் தமிழ் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
ஆபத்தான சாலையில் தினமும் உயிரை பணயம் வைத்து பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் குறித்து இன்று காலை நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் செய்தி வெளியானது. இதையடுத்து ஒசூர் டிஎஸ்பி உத்தரவின் பேரில் சாலையில் இருபுறமும் பேரிகார்டுகள் வைத்திருக்கின்றனர். ஒசூரிலிருந்து பாகலூர் செல்லும் சாலையில் சமத்துபுரம் பகுதியில் அரசு நடுநிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து படித்து வருகின்றனர். இப்பள்ளிக்கு, அதாவது ஒசூர் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து மாணவ மாணவிகள் தினமும் பாகலூர் சாலையை கடந்துதான் செல்ல வேண்டும். அப்போது அந்த வழியாக வரக்கூடிய வாகனங்கள் அதிவேகமாக வரும்போது அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. அதே போல நேற்று காலை கூட ஆறாம் வகுப்பு படிக்கூடிய பள்ளி மாணவி அவரது தாயுடன் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்கும் போது பாகலூரிலிருந்து ஒசூர் செல்லும் சாலையில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகன ஓட்டி ஒருவர் அந்த வாகனத்தின் மீது மோதிருக்கிறார். இதில் அந்த பள்ளியின் அந்த மாணவியும் தாயாரும் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் தற்போது அந்த பள்ளியின் பள்ளி மாணவி உயிருக்கு ஆபத்தான நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அடிக்கடி விபத்து ஏற்படும் பாகலூர் சாலையில் பேரிகார்டு மற்றும் பள்ளி நேரங்களில் போக்குவரத்து போலீசார் மாணவ மாணவிகள் சாலையை கடக்க உதவ வேண்டும் என இன்று காலை நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. இதன் செய்தி எதிரொலியாக ஒசூர் டிஎஸ்பி பாபு பிரசாத் அவர்களின் உத்தரவின் பேரில் உடனடியாக மாணவிகள், அதாவது தினமும் சாலையை கடக்கும் பகுதியில் இருபுறமும் பேரிகார்டு வைக்கப்பட்டுள்ளது. அதே போல காலை மற்றும் மாலை நேரங்களில் மாணவ மாணவிகள் பள்ளி செல்லும் மற்றும் வீட்டிற்கு செல்லும் நேரங்களில் அங்கு போக்குவரத்து போலீசார் வந்து தினமும் ஒரு மணி நேரம், காலையில் ஒரு மணி நேரமும் மாலை ஒரு மணி நேரமும் போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளனர், நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பாபு டிஎஸ்பி பாபு டிஎஸ்பி பாபு பிரசாத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதே போல நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவியின் கணவரும் ஒசூர் ஒன்றிய துணைச் செயலாளருமான வீரபத்ரப்பா அவர்கள் ஸ்கூல் ஜோன் கோ ஸ்லோ என்ற ஸ்கிராலிங் லைட் வைப்பதாகவும் பிளிங்கர் லைட் மூன்று வைப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இது உடனடி நடவடிக்கை நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தி எடுத்திருப்பதால் நம் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு அந்த பள்ளி பள்ளிக்கு செல்லக்கூடிய பெற்றோர்களும் பொதுமக்களும் வந்து நியூஸ் செவன் தமிழுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றனர். பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முரளி.